உப்பல்ல போகிறவங்க கூட சம்பாரிச்சிருவான், ஆட்டோ ஓட்டி கூட சம்பாரிச்சிடலாம், ஒரு ரோடு கடை வச்சு கூட சம்பாரிச்சிடலாம், ஒரு 5 ஸ்டார் லெவலில் போய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் எது சம்பாரிச்சாலும் எல்லா ரிலேட்டட் வருது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், மணி, காசுன்ற விஷயந்தான். ஆனால் அந்த காசை உங்கள் கையில் தக்க வைக்கிறதுக்கும் வீட்டில் தக்க வைக்கிறதுக்கும் அதை பத்திரம் பண்ணி வைக்கிறது தான் இங்கே பெரிய விஷயம். எல்லா மக்களுக்கும் டஃப் கொடுக்குறது அது மட்டும்தான். கஷ்டம் ஒரு மாதம் 31 நாள், 30 நாள், 31 நாள், 32 நாள் கூட ஃபஸ்ட் மாதம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு சம்பளத்தை 1ஆம் தேதியோ இல்லை 5ஆம் தேதி வாங்கிட்டு வந்தாங்கன்னா மறுநாள் அதுக்கு மறுநாள் பேங்க்கும் எம்டி, பர்ஸும் எம்டி. ஏன்னா கடன் அந்த என்ன சொல்கிறது, இந்த சம்பளத்துக்கு யூக்கலாக அப்படி நம்ம கடன் வாங்கி வச்சுருக்கோம் ஒன்று. ஸோ கடன் வாங்கினா என்ன ஆகுது? தரித்திரம் ஏறுது. ஸோ தரித்திரன்றது பார்த்திங்கன்னா கடத்தால் அதிகமாக வருமா, சரிங்களா? ரெண்டாவது, வீட்டில் வந்து தவறான உச்சரிப்பு பண்ணுறதால வரும். வீட்டில் அதிகமாக நெகட்டிவ், இந்த பேட் நெகட்டிவ் அப்படின்னா வீட்டில் சண்டை போடுறது, கத்துறது, தவறாக அசிங்கமாக பேசிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதால என்ன ஆகுதுன்னா வீட்டில் தெய்வம் வராது.